ஆதித்யா, அப்பா, அங்க மேல இருக்கிற பாக்ஸ்ல என்ன இருக்கு என்று தன் தந்தையிடம் கேட்க, அப்பா சிரித்துக்கொண்டே, அதுவா, அது மேஜிக் பாக்ஸ், திறந்தா பூதம் வந்துடும் என வேடிக்கையாக சொல்கிறார். உடனே ஆதித்யா, அப்பா சும்மா சொல்லாதீங்க, அது சாக்லேட் பிஸ்கட் தானே, ஒன்னு மட்டும் ப்ளீஸ் என கெஞ்சுகிறான். அதற்கு அப்பா பாசத்துடன், இல்ல செல்லம், இப்ப நைட் ஆக போகுது, பிஸ்கட் சாப்பிட்டா நாளைக்கு காலையில பல் டாக்டர் வந்து டிக் டாக் டிக் டாக்னு சத்தம் போட்டுட்டு போயிடுவார் என்று எச்சரிக்க, பயந்து போன ஆதித்யா, ஐயோ பல் டாக்டர் டிக்டாக் சத்தம் வேண்டாம் வேண்டாம் என்று பதறுகிறான். அதனால இப்ப தூங்க போகணும், காலையில பாத்துக்கலாம் என்று அவனை அணைத்து கொண்ட அப்பாவிடம் ஆதித்யா, சரிப்பா, பல் டாக்டரோட டிக்டாக் சத்தம் ரொம்ப பயங்கரமா இருக்கும் போல என்று முணுமுணுக்கிறான். அப்பா சிரிப்புடன், வெரி குட், வா ஒரு கதை சொல்லிட்டு தூங்கலாம் என்று கூறி அவனை தூக்கிக் கொண்டு செல்கிறார்.